கூண்டோட விலை மிக அதிகம், லட்சக்கணக்கில் இருக்கு. ஒரு கூண்டோட விலை லட்சம். அது என்ன அப்படின்னா அதை கொண்டு போய் வீட்டில் வைக்கிறாங்க அவங்க. அடுத்து என்ன பண்றாங்கன்னா அதுல வந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்து சூப் வச்சு குடிச்சா அவ்வளோ ஹெல்த் அப்படிங்காங்க. அந்த குருவி கூடு இது வந்து மலேசியாவில் நான் சொல்றேன். அந்த நீர்ல இருந்து அந்த எடுத்துட்டு வந்து இது நாங்கள் போறப்ப பார்த்து ரொம்ப பிரமிப்பானு. அதனால வந்து நம்ம வீட்டில் வந்து குருவி வந்து கூடு கட்டினா ரொம்ப நல்ல விஷயம், நல்ல அதிர்வுகள் நமக்கு ஏற்படும். அதே போல நம்ம வீட்டில் இயல்பா அது கூடு கட்டணும். நம்ம பக்கத்துல இருந்த கூடை ஏதாவது கொண்டு வந்து இங்க வைக்கக்கூடாது. இயல்பா கூடு கட்டுறது நன்மையை தரும். நன்றி. அடுத்து வேற ஒரு வீடியோல சந்திப்போம்.